தெய்வத்தமிழ் பேரவையும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து நாளைக்கு வள்ளலார் பெருவெளியில் நடத்தும் போராட்டத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் அவர்கள் 1823 பிறந்தார். அவர் பிறந்து ஒரு 40 ஆண்டுகள் உருவ வழிபாட்டை ஏற்றவர். அதுக்கு பிறகு ஒரு தெளிதல் ஏற்பட்டு உருவ வழிபாட்டை மறுத்து ஒரு ஆன்ம வழிபாட்டில் அனைத்து மார்க்கங்களையும் இணைத்து ஒரு சன்மார்க்க நெறியை ஏற்படுத்தணும்னு சொல்லி சன்மார்க்க சபையை கண்டு அவர் காலத்திலேயே அவர் ஜீவ காருண்யம்னு எல்லா உயிர்களுக்கும் நேசம் செய்வது அப்படிங்கிற ஒரு நிலையில வாழ்ந்தவர். இது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு பாடிய வள்ளலார் அவர்கள் அவர் அந்த சுத்த சன்மார்க்க நெறிய நிறுவன பிறகு அதை உருவாக்கின பிறகு அதுக்கு மக்கள் ஒன்று கூடி வழிபாடு செய்யறதுக்கு அவர் அன்பால அவர்கிட்ட மக்கள் வந்து கொடுத்த 106 ஏக்கர் நிலத்துல ஒரு பெருவெளி ஒன்றை கட்டினார். 106 ஏக்கர்லையும் கட்டல, அந்த இடத்துல தென் பகுதியில் ஒரு உடல் அமைப்பு இருக்கிறது போல ஒரு அமைப்பை உருவகப்படுத்தி கட்டினது தான் அந்த பெருவெளி. அந்த பெருவெளி மையத்திலேயே இப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது போல் 1823 பிறந்தார் வள்ளலார். அவருடைய 200வது ஆண்டு விழா போன ஆண்டு கொண்டாடப்பட்டது எல்லாராலையும். அது கொண்டாடும் போது அதில் பல அரசியல் நடந்தது. அதில் திராவிட அரசியலும் நடந்தது, ஆரிய அரசியலும் நடந்தது. திராவிட அரசியல் என்ன செய்ததுன்னா, இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக 200வது ஆண்டு விழாவை, வள்ளலாருடைய 200வது ஆண்டு விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடுவோம்னு அறிவிப்பெல்லாம் வந்துச்சு. ஒரு ஆண்டு முழுக்க பல நிகழ்ச்சிகள்லாம் அவங்க நடத்துனாங்க. அதை நடத்தும் போது 100 கோடி செலவில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக தமிழக முதல்வர் அறிவிப்பில் ஒரு சர்வதேச ஆய்வு மையம், வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையம் ஒன்று நிறுவ போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அந்த அறிவிப்பை எல்லா தரப்பினரும் போற்றி பாராட்டி மகிழ்ந்தாங்க. ஆனால் அந்த பெருவெளியிலேயே வந்து அதை அமைப்பார்னு யாருமே அப்போ அதை எண்ணி பார்க்கல. ஏன்னா இவங்க சொன்னது ஒரு ஆய்வு மையம் அமைப்புன்றது எல்லாருமே வரவேற்கத்தக்கது தான் அது. ஆனால் அந்த ஆய்வு மையத்தையே கொண்டு போய் வள்ளலார் அவர்கள் அவர் இருந்தபோது கட்டின ஒரு கட்டிடத்துக்கு இடையிலேயே செய்வாங்க, அந்த அமைப்புக்கு உள்ளேயே செய்வாங்க, அந்த மடத்துக்குள்ளேயே அந்த வேலையை செய்வாங்கன்னு யாருமே அப்போ எண்ணி பார்க்கல. வள்ளலாரோட அந்த பெருவெளி அமைந்திருக்கிற இடம் பார்வதிபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம், வடலூருக்கு உட்பட்ட அந்த கிராமத்தில் தான். அந்த மக்கள் அவங்க அன்பால வள்ளலார் கொடுத்த நிலம் அது. அந்த நிலத்துல வள்ளலார் அவர்கள் நிறுவிய அந்த சபையின் சார்பாக கட்டப்பட்ட கட்டிடம் அது. அந்த சபை இன்று வரை இயங்கிட்டு தான் இருக்கு. அவர் எல்லாருக்கும் உணவளிக்கணும், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்றது போலவே யார் பசித்திருந்தாலும் அவர்களுக்கு உணவிட வேண்டும் சொல்லி அவர் நிறுவன இடம் அது. அங்கே தொடர்ச்சியாக அன்றிலிருந்து இன்று வரை 175 ஆண்டுகளாக உணவு பரிமாறி கொண்டிருக்கப்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சிறப்பு. அப்போ இப்படி இருக்கிற ஒரு இடத்தை, இப்படி இருந்த ஒரு நபரை இன்னும் பெருமைப்படுத்த, இன்னும் பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க தான் இங்கே அரசு வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அதை இந்த முதல்வரும் செய்வார். ஏன்னா காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் தான் காமராஜர் கொண்டு வந்தார், விரிவுபடுத்தினார். அதுக்கு பிறகு அது விரிவுபடுத்தப்பட்டது, சத்துணவாக மாற்றப்பட்டது. இதெல்லாம் இருந்தாலும் காலை உணவை கொண்டு வந்தேன், இது ஒரு பெரிய சாதனை, இந்த அரசின், திராவிட மாடல் அரசின் சாதனைன்னு சொன்னவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர். அப்போ அதுபோல மக்களுக்கு உணவிடுறத பெருமையா நினைச்ச ஸ்டாலின் 175 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த எண்ணத்தோட செயல்பட்ட வள்ளலாரை வந்து இன்னும் பெருமைப்படுத்துவார், இன்னும் பெரிய அளவுக்கு வேற இடங்கள்லாம் கொண்டு போய் சேர்ப்பார்னு எண்ணி இருந்த மக்களுக்கு பெரிய ஒரு இடியாக வந்து இறங்கியது தான் பெருவெளியிலேயே இவர்கள் ஏற்படுத்த முற்பட்ட அந்த ஆய்வு மையம். இதே 200வது ஆண்டுல ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு வள்ளலாருக்கு ஒரு நினைவு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் சனாதனத்தின் உச்சம் வள்ளலார் அப்படின்னு RN Ravi ஒரு பிதற்றல் பேச்சை பேசினார். சனாதனத்தை எதிர்த்து, சாதியத்தை எதிர்த்து தான் சன்மார்க்கம், எல்லா மார்க்கத்தையும் ஒன்றிணைத்து ஒரு வழிபாட்டு முறையை ஏற்படுத்தணும்னு சொல்லி தான் வள்ளலார் அவர்கள் இதை உருவாக்கினார். ஆனால் அவரை போற்றுறேன்னு வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு சனாதனத்தின் உச்சம், எதை எதிர்த்தாரோ அதன் உச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு பிதற்றல் பேச்சை பேசினார். அப்போ அவர் பேசும்போது திராவிட தரப்புல இருந்தும் எதிர்ப்புகள் வந்தது, தமிழர் மெய்யியல் தரப்புல இருந்தும் பெரிய எதிர்ப்புகள் வந்தது. அப்போ திராவிட தரப்பு உண்மையிலே இதை எதிர்க்குதுன்னா அவரை எதிர்த்தாவது வள்ளலாரை பெரிய அளவு கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அதுதான் நடக்கலை. வழக்கம் போல ஆரியம் கருத்தியலாக அதை ஆட்கொள்றதுக்கு ஆக்கிரமிக்க பார்த்தது, திராவிடம் அவர்களுக்கு தெரிந்தது போல அந்த நிலத்தை ஆக்கிரமிக்க பார்க்குது. ஏன்னா இதுவரைக்கும் அந்த சன்மார்க்க சங்கம்ன்றதும் வள்ளலாருடைய பெருவெளியும் தனித்து இயங்கிட்டு இருக்கு, அரசு கீழே இல்லை. இப்போ அதை அரசுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியாகவும் ஒரு வேலை திட்டமாகவும் தான் இந்த சர்வதேச ஆய்வு மையத்தை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக இது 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 இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து இதை அங்கேயே நிறுவ போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே மக்கள்கிட்ட தன்னெழுச்சியாக ஒரு எதிர்ப்பு நிலை வந்துச்சு. யாரெல்லாம் முதல்ல ஆய்வு மையத்தை வரவேற்றாங்களோ அவங்களே எதிர்த்தாங்க. எதிர்த்து குரல் எழுப்பின பிறகு அது ஒரு கட்டத்தில் வழக்காகவும் போகுது. இந்த நிலத்தை கொடுத்த மக்களே வழக்குக்கு போறாங்க அரசை எதிர்த்த. அப்போ வழக்குக்கு போன பிறகாவது அரசு இதில் பின்வாங்கி இருக்கணும். ஆனால் அவங்க இந்த அமைப்பை, இந்த ஆய்வு மையத்தை உருவாக்க ஏற்படுத்தின அந்த குழிகளை வந்து தற்போது வழக்கு இருக்கிறதுனால நிறுத்தி வைக்கிறோம்னு அறிவிச்சாங்களே தவிர முற்றிலுமாக நிறுத்தப்படுகிறது, இந்த திட்டம் கைவிடப்படுகிறதுன்னு சொல்லலை. ஆய்வு மையத்தை அமைக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. அங்கே அமைக்காதீங்க, வேற இடத்துல அமைங்கன்றது தான் கோரிக்கை. குறிப்பாக நீங்கள் இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மட்டும், பெரியார் வந்து பிறந்தது ஈரோட்டில், ஆனால் தமிழ்நாடு முழுக்க அவருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க, பெரிய பெரிய அளவுக்கு அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, சென்னையில் ஒரு பெரிய திடலை உருவாக்கியிருக்கிறாங்க. அதுபோல் நிறைய இடங்கள் அவருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு, செய்யப்பட்டிருக்கு. அதுபோல வள்ளலாருக்கும் வேற இடத்துல செய்யலாமே, தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் செய்யலாமே, இந்த ஆய்வு மையத்தை வேற ஒரு இடத்துல நிறுவலாமே, அதை ஏன் வள்ளலார் வாழ்ந்து அவரே பெருவெளி கட்டின அந்த வடலூர்லேயே வந்து செய்யணுன்ற தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறதா மக்களுக்கு இயல்பாக இதில் எழுகிற கேள்வி. பெரியார் ஈரோட்டில் பிறந்தாலும் அண்மையில் கூட இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க, திருச்சிக்கு அருகில் 100 ஏக்கரில் 100 அடிக்கும் மேலே ஒரு பெரிய சிலையை வந்து பெரியாருக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது போல நடவடிக்கைகளில் ஈடுபடுற இந்த திராவிட மாடல் அரசு, திமுக, திக போன்ற கட்சிகள் ஏன் வள்ளலாருக்கு வரும்போது மட்டும் அவரே உருவாக்குன ஒரு இடத்துல, மக்கள் அவருக்கு கொடுத்த இடத்துல, அவரே உருவாக்குன இடத்த நோண்டி அதை சிதைத்து அந்த இடத்துல தான் வந்து ஆய்வு மையத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற தேவை இந்த அரசுக்கு என்ன இருக்கு? இப்போ இந்த வழக்கை பற்றி சொன்னேன் இல்லையா, அதுல இன்னொன்று குறிப்பிடணும். சிதம்பரம் தீட்சிதர்கள் அந்த சிதம்பரம் கோயிலுக்குள்ள சில அமைப்பு மாற்றங்களை செய்கிறாங்க. அதை வந்து அரசுக்கிட்ட சொல்லாமல் அரசுக்கிட்ட கேட்காம செய்கிறாங்கன்னு அரசு போய் எதிர்த்து வழக்கு தொடருது. அதாவது அங்கே ஏற்கனவே இருக்கிற அமைப்பை சிதைக்கிறாங்க இந்த தீட்சிதர்கள் அப்படின்னு அரசு போயிட்டு வழக்கு தொடுக்குது தீட்சிதர்கள் மேலே. மிகச் சரியான நடவடிக்கை. ஆனால் அதே வள்ளலாரோட பெருவெளிக்கு வரும்போது அங்கே ஏற்கனவே இருக்கிற அமைப்பை சிதைத்து வேற ஏதோ ஒரு கட்டிடத்தை மையத்தை கட்ட முற்படுவதே அரசு தான். அதை எதிர்த்து மக்கள் அங்கே ஏற்கனவே இருக்கிறத சிதைக்காதீங்கன்னு சொல்றாங்க. அதுல எதிர்த்தரப்பா நின்று அரசு வாதிடுது. இதில் நல்லா பார்த்துக்கோங்க, தீட்சிதர்னு வரும்போது இருக்கிற பழமையை மீட்கணும்னு சொல்ற அதே அரசு தமிழருடைய மெய்யியல் வள்ளலார் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல எதிர்த்து நிற்குது. இந்த இடத்துல புதிய அமைப்பை அங்கே உருவாக்காதன்னு தீட்சிதர்கிட்ட நீ போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க, அவனை எதிர்த்து வழக்கு தொடர்ற. இங்கே தமிழர்கள் அவங்க அங்கே எதை எதிர்க்கிறியோ அதை இங்கே நீ செய்யறியே செய்யாதன்னு சொல்கிறாங்க, அவங்கள ஒடுக்கிக்கிட்டு இருக்க. இதுதான் இந்த திராவிட மாடல் அரசின் இரண்டு முகங்கள். ஏன்னா எப்பவுமே இவங்களுக்கு தீட்சிதர்கள் கிட்ட போய் இவங்களோட வீரத்தை காட்டுறதுக்கான தென்பும் திராணியும் இருந்ததே கிடையாது. அங்கே போயிட்டு எங்களுக்கு ஒத்துழைக்கணும், எங்களோட சேர்ந்து இயங்கணும், அதுதான் உண்மையிலேயே சனாதனம்னு பேசினவர் தான் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். இது எல்லாருக்கும் நினைவிருக்கும். அதுபோல தான் தீட்சிதர்கள்கிட்ட அந்த மாதிரியும் தமிழர்கள்கிட்ட மட்டும் வீராவேசமாக வந்து அவங்கள ஒடுக்கிறதும் போராட கூட விடாமல் தடுக்கிறதும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஐயா MRK Panneerselvam அவர்கள் அந்த மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர். அவர் வந்து இது வந்து நாங்கள் எல்லாம் வள்ளலாரை பெருமைப்படுத்த தான் செய்கிறோம், நாங்கள் அதை எதுவுமே மாற்றலை, ஆனால் இந்த வச்சு அரசியல் செய்கிறார்கள்னு பேசுகிறார். எது அரசியல்? அங்கே இருக்கிற அமைப்பை மாற்றுறது அரசியலா, இல்லை மாற்றாதீங்க அதை அப்படியே விட்டுட்டு வேற இடத்துல மையத்தை கட்டுங்கன்னு சொல்றது அரசியலா? உண்மையிலேயே சிந்திச்சு மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க. இதையே நம்ம இன்னொரு கேள்வியாக வைப்போம். காஞ்சிபுரம் சங்கர மடம் இருக்கு, ஈஷா அங்கே ஏதோ ஒரு மையம் இருக்குது ஈஷாவில், நம்ம ஜக்கி வாசுதேவ். அதே போல் ஏங்க சாய்பாபா கோயில் ஊருக்கு ஊர் இருக்குது, ஒரு சாய்பாபா கோயிலில் போய் இவங்க கை வச்சிட முடியுமா? சங்கர மடத்தில் ஈஷா மடத்தில் உள்ள நுழைஞ்சு நாங்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறோம், ஒரு மையத்தை அமைக்கிறோம்னு இவங்களால் அமைச்சிட முடியுமா? தென்பும் திராணி இருக்கா? அதுக்கு முயற்சியாவது ஒரு இம்மி அளவை தான் எடுப்பாங்களா? ஈஷா மையத்தில் நிலத்தை ஆக்கிரமித்து யானை வழித்தடம் மறிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பேசினது நம்பல்ல. நமக்கு முன்னாடியே அவங்க கட்சி திமுக கட்சியை சார்ந்த பிடிஆர் அவர்கள் வீராவேசமாக தேர்தலுக்கு முன்னாடி 21 தேர்தலுக்கு முன்னாடி பேசினார். தேர்தலில் வென்று வந்த பிறகு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார். என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இது வரைக்கும்? ஒன்றுமே இல்லை. அங்கெல்லாம் காட்ட வேண்டிய இடத்துல வீரத்தை காட்ட முடியாத இந்த திராவிட மாடல் அரசு இங்கே மட்டும் வந்து தமிழர்களுடைய மெய்யியல்னு வரும்போது எதுக்காக இப்படி செய்கிறாங்க? இதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஆரியமும் திராவிடமும் ஒன்று. ஆர்.என். ரவி வந்து சனாதனத்தின் உச்சம் வள்ளலார்னு சொல்லி கருத்தை ஆக்கிரமிக்க பார்த்தாரு. அதே போல் இவங்க பெருவெளியில் வந்து ஒரு சர்வதேச ஆய்வு மையத்தை அமைக்கிறோன்னு சொல்லி நிலத்தை ஆக்கிரமிக்க பார்க்குறாங்க. இது காலாகாலமாக நடக்கிறது தான். ஆரியம் கருத்தை ஆக்கிரமிக்கும், திராவிடம் நிலத்தை ஆக்கிரமிக்கும், தமிழர்கள் மொத்தமாக ஆக்கிரமிக்கப்படுகிறார்கள். இதுதான் இந்த வள்ளலார் பெருவெளி சிக்கல்லையும் நடக்கிறது. இதை எதிர்த்து தான் தொடர்ச்சியாக தெய்வத்தமிழ் பேரவை போராடிட்டு வராங்க ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில். நாளைக்கு ஒரு பெரிய போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் தெய்வத்தமிழ் பேரவையை சேர்ந்த அனைத்து அமைப்புகளும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து கலந்துக்குது. அதனால தான் ஒரு பெரிய போராட்டமாக நாளைக்கு முன்னெடுக்கப்பட போகுது. நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி தான் இதை ஒருங்கிணைக்குது. பெரிய அளவுக்கு கூட்டம் சேரும்ன்றது தெரியும். அதனால இந்த திராவிட மாடல் அரசு, முதுகெலும்பில்லாத திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சிருக்குன்னா, அந்த ஆர்ப்பாட்டத்தையே நடத்தக்கூடாதுன்னு அனுமதியை மறுத்திருக்கு இன்னைக்கு. ஆனால் அந்த அனுமதியையும் மீறி, அனுமதி மறுப்பையும் மீறி நாளைக்கு கட்டாயம் ஆர்ப்பாட்டம் நடக்கும்னு அண்ணன் சீமான் அவர்களும் இந்த போராட்டத்தையும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து ஒருங்கிணைத்து வருபவருமான தெய்வத்தமிழ் பேரவையின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு மானத்தமிழர்கள் எல்லாம் இந்த திராவிடர்களின் நில ஆக்கிரமிப்பையும் ஆரியத்தின் கருத்து ஆக்கிரமிப்பையும் எதிர்த்து ஒன்று கூடி வள்ளலார் அமைத்த பெருவெளியை மீட்பார்கள். நன்றி, வணக்கம்.